சக்தி, அனிதா விஷயத்துல இன்னைக்கு நடந்துக்கிட்டது என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே கம்பெனியில ஒரு எம்ப்ளாய்க்கு ஆக்சிடென்ட் ஆகி அந்த விஷயத்திலேயே அவ சரியா நடந்துக்கலன்னு அத்தை அவ மேல பயங்கர கோவத்துல இருக்காங்க. இந்த நேரத்துல போய் ஜோசியரை கூட்டிட்டு வந்து மறுபடியும் அவளை அத்தை கிட்ட மாட்டி விட்டியே. எல்லார் முன்னாடியும் அடி வாங்கி திட்டு வாங்கினப்ப அவளுக்கு எவ்வளவு பெரிய இன்சல்ட்டாவும் அவமானமாவும் இருந்திருக்கும். நாம ஒருத்தர் ஒரு விஷயத்துல மாட்டி விடுறதுக்கு முன்னாடி நாம அவங்களோட இடத்துலயும் இருந்து கொஞ்சம் யோசிக்கணும்.
அனிதா அம்மாவை அப்படியெல்லாம் மாட்டி விடணும்னு நான் நினைக்கல சார்.
அப்படி நினைக்காம தான் ஜோசியரை வீடு கூட்டிட்டு வந்தியா? அனிதா பண்ணது தப்புன்னாலும் இப்ப ருத்ரா அத்தையோட எல்லா பொறுப்பையும் அவ தான் பாத்துக்கிட்டு இருக்கா. அத்தை எப்படியோ அப்படிதான் இப்ப அவளும். அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கா, அதுக்காவது அவளுக்கு மரியாதை கொடுக்கணும்ல. அப்படி இல்லைன்னா அந்த ஜோசியர் விஷயத்த நீ ஏன் கவனத்துக்கு எடுத்துட்டு வந்திருக்கணும். அப்படி பண்ணியிருந்தா நான் அனிதாவை தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு கண்டிச்சிருப்பேன். ஆனா நீ அவளை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்திட்ட. எனக்கு என்னமோ நீ பண்ணதுதான் தப்புன்னு தோணுது. இப்பெல்லாம் நீ எந்த விஷயத்தையும் என்கிட்ட வந்து சொல்றதே இல்லை, நேரா அத்தை கிட்ட தான். இந்த பாரு சக்தி, சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
சத்தியமா அந்த ஜோசியர் என்ன விஷயமா வந்திருக்காருன்னு எனக்கு முன்னாடியே தெரியாது சார். இந்துமதி அம்மா தான் என்ன நம்ப மாட்டேங்கிறாங்கன்னா நீங்களும் என்ன நம்ப மாட்டேங்கிறீங்களே.